இலங்கையை சூழவுள்ள கடல் பிரதேசத்தில் கடும் சீற்றம் காணப்படும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதிகளில் உள்ள கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இதனை குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த பகுதியானது இன்று அதிகாலை 5:30 மணிக்கு வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து மத்திய வங்கக்கடலில் புயலாக உருவெடுக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று இரவு 11:30 மணியளவில் இந்த புயல் மேலும் வலுவடையும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்களா விரிகுடா கடற்பரப்புகளிலும் மிகவும் பலத்த காற்று மற்றும் பலத்த மழை பெய்யும் என திணைக்களம் தெரிவிக்கின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது காற்று 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை களுகங்கை, அத்தனகலுவோயா மற்றும் சில இடங்களுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் 24 மணத்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. 20ஆம் தேதி வெளியிடப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 24 மணத்தியாலங்களுக்கு இன்று இரவு 9 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த பிரதேச மக்களுக்கு தெரிவிக்கப்படுவதுடன் அவ்வழியாக செல்லும் வாகன சாரதிகளும் அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.